திருச்சிற்றம்பலம். நற்றுணையாவது நமச்சிவாயவே. திருநாவுக்கரசு பெருமான் அருளி செய்த நமச்சிவாய பதிகத்தினுடைய பத்தாவது பாடல் இன்றைய சிந்தனைக்கு அமைகிறது. இதுதான் நிறைவான பாடல். மாப்பிணை தழுவிய மாதோர் பாகத்தன். ஆக எம்பெருமான் தன்னுடைய கையிலே மான், இல்லையா, மாப்பிணை அப்படின்னு சொன்னா சின்ன மான் குட்டி, அதனை கையில ஏந்தி இருக்கின்ற தன்மையை இந்த இடத்துல சொல்ற. அந்த மான் அப்படிங்கிறது எதை உணர்த்துவது அப்படின்னா, நமக்கு சித்தாந்தத்திலே அதனுடைய கருத்துக்கள் எல்லாம் சொல்லப்பட்டிருக்கும். அப்படிங்கிறது என்ன, அதுதான் மாயையிலிருந்து நமக்காக கொடுக்கப்பட்ட ஆன்ம தத்துவங்கள். அதுதான். அப்ப அந்த இந்த உலகம்னு சொல்லணும், அதை தான் கையில ஏந்தி இருக்கிறார். எதற்காக? நாம் அவற்றையெல்லாம் சிறப்பாக இறைவனை சார்ந்து நின்று அந்த உலக போகங்களை எல்லாம் அனுபவிக்க வேண்டும் அப்படிங்கிறதுக்காகத்தான். ஒரு பக்கம் அம்பாளை வைத்திருப்பதும் அது போக வடிவமாக இந்த உலக அனுபவங்களை எல்லாம் நாம் சிறப்பாக பெறுவதற்காக. அப்படிப்பட்ட மாதோர் பாகனாக இருக்கின்ற எம்பெருமான் அவனுடைய திருவடியை நாம் வணங்கி நிற்கின்ற தன்மை, அதுதான் நமக்கு சிறப்பை தரும். வேற ஒண்ணுமே வேண்டாம். இறைவனுக்கு நாம என்ன கைமாறு செய்ய போறோம்? ஒரு கைமாறு செய்ய முடியாது. அவன் அவ்வளவு தர்றான் நமக்கு. ஆனா அவனுக்கு நாம என்ன தர போறோம்? ஒண்ணுமே தர முடியாது. ஆக வணங்கி நிற்றல் அப்படிங்கிறது ஒண்ணுதான் அவனுக்கு நாம் செய்கின்ற அந்த ஒரு பெரிய வழிபாடு, பெரிய நன்றி அறிதல். அப்ப பூ போட்டு வழிபாடு செய்யறது ரொம்ப சிறப்புடையது. அத கையிலே பூ கொண்டு வழிபாடு செய்தல், அவனுடைய பூ போன்ற திருவடிகளை அங்க நாம் பூவிட்டு வழிபாடு செய்வதும் சிறப்பு. இல்லைன்னா பூ போன்ற கைகளை பொருந்த வைத்து வழிபாடு செய்தல், அதை விட பூவாகிய நம்முடைய மனதை அங்கே பொருந்தும்படி வைத்து வழிபாடு செய்தல், இதுதான் நாம் அவனுக்கு செய்கின்ற நன்றி. அதை அழகா சொல்றாரு, பூப்பிணை திருந்தடி பொருந்த கை தொழ. இப்படி நாம் கை கூப்பி தொழுது நிற்கின்ற வகையில் நமக்கு அங்க துணையாக இருப்பது மந்திரம், நமச்சிவாய மந்திரம். அப்ப இறை வழிபாட்டு சிந்தனை அப்படின்னு வருகிற பொழுது கை கூப்பி நிற்றல், மனதோடு சிந்தித்து நிற்றல், வாயார அந்த எம்பெருமானுடைய நாமத்தை சொல்லுதல், இந்த மூணு அவசியம்.
மனம், வாக்கு, காயம் என்று மூன்றாலும் நாம் வழிபாடு செய்யறது ரொம்ப அவசியம். அப்ப மனம் அங்கே பொருந்தி நிற்கின்றது எம்பெருமானுடைய திருவடியிலே, கை அங்கே கூப்பி தொழுகின்றது, நாவானது நமச்சிவாயத்தை சொல்லுகின்றது. இப்படிதான் அந்த மூன்று திரிகரணங்களால் வழிபடுதல். இத அந்த இடத்துல சொல்றாரு. பூப்பிணை திருந்தடி பொருந்த கை தொழ நாப்பிணை தழுவிய நமச்சிவாயம். அப்ப எப்படி தொழுதல் சிறப்புன்னு சொல்றாரு அப்படின்னா, இந்த பதிகத்தினுடைய பத்து பாடல்களையும் சொல்லி வழிபாடு செய்தல் ரொம்ப சிறப்புங்கிறத காமிக்கிறார். ஆக இந்த மான் கையில ஏந்தி இருக்கின்ற மாதோர்பாகனாகிய எம்பெருமானுடைய திருவடியை மனம் பொருந்த கை கூப்பி இந்த நமச்சிவாய பதிகம் பத்து பாடல்களையும் நம்முடைய நாவிலே கொண்டு யார் யாரு இங்கே ஏத்தி நிற்கின்றார்களோ, போற்றி வழிபட்டு நிற்கிறார்களோ அவர்களுக்கு எந்த ஒரு இடுக்கணும் வராது. அதைத்தான் இந்த பாடல்ல சொல்ற. இது பாடப்பட்டது எங்கங்கிறதை நம்ம கொஞ்சம் சிந்தித்தோமானால் இதனுடைய அருமை ரொம்ப புரியும். நடுக்கடல்ல இந்த கல்லுல கட்டி அங்க கடல்ல தூக்கி போட்டாங்களே சமணர்கள், அந்த நேரத்துல இந்த பத்து பாடல்களையும் அவர் பாடி நிற்கின்றார். அப்படி பாடிக்கொண்டே இருக்கிறார். அந்த கல்லு தப்பமாக மிதந்து இவரை கரைக்கு கொண்டு வந்துட்டு இருக்குது. அப்ப யோசிச்சு பாருங்களேன், அவர் சொன்னதனுடைய அருமையும் அதனுடைய உண்மையும் அது எப்படி அங்க பலனை தந்து அப்படி கண்கூடாக தெரிகிறது. அந்த எம்பெருமானையே மனதிலே நினைத்து அவருடைய அந்த எம்பெருமானுடைய பூ போன்ற திருவா தாமரை போன்ற திருவடியை மனதிலே நிறுத்தி கை கூப்பி தொழுகின்றார். அங்கே நாவிலே இந்த நமச்சிவாய பத்து இருக்குது. அத மலர் அப்படிங்கிறது வந்து ஞானமா மலர் கொடு நணுகுதல் நன்மையேன்னு ஞானசம்பந்தர் ஒரு பாடல்ல சொல்வார். அது மாதிரி ஞான மலர் அதான் பாடல்கள். இந்த நமச்சிவாய பத்து பாடல்களும் ஞான மலராக இருந்து இங்கே வழிபாட்டுக்குரியதாகின்றது. அப்படி நாவினால் இந்த நமச்சிவாய பதிகத்தை சொல்லி வழிபாடு செய்கின்றவர்களுக்கு எந்த ஒரு இடுக்கணும் வராது என்பதை உணர்த்துகின்றார். ஆக திருநீறு, ருத்ராக்கம், ஐந்தெழுத்து இந்த மூன்றும் சிவ சின்னங்களாக இருந்து நமக்கு துணை செய்வன. அதிலே அகச்சின்னமாக இருக்கின்ற இந்த நமச்சிவாய ஆஹ் மந்திரம் இந்த பத்து பாடல்களிலும் எம்பெருமானை வழிபா வழிபடுவதற்குரிய வகையிலே அருமையாக பாடல்களாக கொடுக்கப்பட்டிருக்கின்றன. இவற்றை நாளும் ஓதி நாம் எம்பெருமானுடைய அருளுக்கு பாத்திரமாகும். அப்ப எம்பெருமானுடைய திருவருள் நம்முடன் இருக்கின்ற பொழுது நாம் எந்த காரியத்தை எடுத்தாலும் அது வெற்றியாக அது நிறைவேறும். இடுக்கண் எதுவுமே வராது. ஆக எப்படிப்பட்ட ஒரு இக்கட்டான நிலையாக இருந்தாலும் அங்கே இந்த பத்து பாடல்கள் கொண்ட நமச்சிவாய பதிகம் உடன் இருக்குமானால் நாம் எப்படிப்பட்ட இடுக்கண் இருந்தாலும் அதிலிருந்து அஹ் வெளியில வர முடியும். அஹ் இந்த ஒரு பதிகத்தை நாளும் சொல்லி நிற்கின்ற பொழுது அந்த மாதிரியான இடுக்கணே வராது என்பதை அவரே வாய்மொழியாக காட்டியிருக்கின்றார். நாப்பிணை தழுவிய நமச்சிவாய பத்தோயேத்த வல்லார் தமக்கு இடுக்கண் இல்லையே. திருச்சிற்றம்பலம்.